ஓம் ஸ்ரீராம் ஜெய் ராம் ஜெய் ஜெய் ராம். குருவாரம் குரு சிந்தனை. ஆனந்தாசிரமத்தின் சத்குருவான பப்பா சுவாமி ராம்தாஸ் அவர்கள், பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்கள், பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் ஆசியுடன் இந்த வார பதிவை கேட்டு மகிழ்வோம். பூஜ்ய மாதாஜி கிருஷ்ணாபாய் அவர்களுடைய அனைவரின் அன்னை, the mother of all என்ற நூலிலிருந்து சில பதிவுகளை கேட்டு மகிழ்வோம். சென்ற பதிவின் தொடர்ச்சியாக காண்போம். இறை நாமத்தை பற்றி மாதாஜி கூறியவை. நாமத்தை எப்பொழுதும் உங்கள் இதயத்தில் வைத்திருங்கள். உடலுக்கு உணவும் நீரும் எப்படியோ அப்படித்தான் ஆன்மாவுக்கு ராமநாமமும். எப்பொழுதும் ராமநாமத்தை உங்கள் நினைவில் வைத்து போற்றி இதயத்தில் பாதுகாத்து வையுங்கள். அப்பொழுது உங்கள் முக்தி உறுதியாக்கப்படும். ஒவ்வொரு வீழ்ச்சியிலிருந்தும் நாமம் நம்மை காக்கின்றது. உங்கள் குரு மந்திரத்தை எப்பொழுதும் ஜபித்து கொண்டே இருங்கள். நீங்கள் எங்கே சென்றாலும் ஒவ்வொரு ஆபத்திலிருந்தும் அது உங்களை கவசமாக இருந்து பாதுகாக்கும். ராமநாமத்தை ஜபிக்க முன் நிபந்தனை எதுவும் இல்லை. பல்வேறு மந்திரங்களை ஜபிக்கும் பொழுது பின்பற்ற வேண்டிய விரிவான விதிமுறைகளை சாஸ்திரங்கள் வகுத்திருக்கின்றன. சில மந்திரங்களை பொறுத்தவரை அந்த மந்திரங்களை ஜபிக்கும் சாதகர்கள் பரிபூர்ணமான தூய்மை, பிரம்மச்சரியம் போன்றவற்றை கடைபிடிக்க வேண்டும். அவை அந்த அளவு கடுமையானவை. எனவே அத்தகைய மந்திரங்கள் அனைவருக்கும் உரியவை அல்ல. ஆனால் ராமநாமம் அனைவருக்கும் உரியது. நாமத்தை நம்பிக்கையுடன் ஜபியுங்கள். ஜப மாலையை உருட்டும் பொழுது நீங்கள் இறைவனின் எந்த நாமத்தை ஜபிக்கின்றீர்கள் என்பது முக்கியம் அல்ல. அது ஓம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராமாகவோ, ஓம் நமசிவாயவாகவோ அல்லது வேறு எந்த மந்திரமாகவோ இருக்கலாம். நீங்கள் நாமத்தை பரிபூர்ண நம்பிக்கையுடனும் உற்சாகத்துடனும் ஜபிப்பதுதான் முக்கியம். தூய்மை நாமத்தை இனிமையாக்குகின்றது. இறைவனின் நாமம் அமுதத்தை விட இனிமையானது என்று மகான்கள் நமக்கு மீண்டும் மீண்டும் உறுதியளிக்கின்றனர். அப்படி இருக்க சிலருக்கு நாமம் சுவையற்றதாக தோன்றுவது ஏன்? இது இப்படி இருக்கின்றது. காய்ச்சல் இருப்பவருக்கு சர்க்கரை கொடுத்தால் கசப்பாக உணர்கின்றார். ஆனால் சாதாரணமாக இருப்பவர் சர்க்கரை இனிமையானது என்று வலியுறுத்துவார். சர்க்கரையில் எந்த தவறும் இல்லை. நாம் காய்ச்சலைத்தான் குறைக்க குறை சொல்ல வேண்டும். அதுபோலவே காய்ச்சல் வந்தவர்களுக்கு, அதாவது உலகியல் பொருட்கள் மேல் ஆசை உள்ளவர்களுக்கு இறைவனின் நாமம் சுவையற்றதாக இருக்கின்றது. ராமநாமத்தை மட்டுமே பற்றி கொள்ளுங்கள். படிப்பவை அனைத்தையும் கைவிடுங்கள். மற்ற பயிற்சிகள் அனைத்தையும் கைவிடுங்கள். ராமநாமத்தை ராமநாமத்தை மட்டுமே உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அது நீங்கள் ஏங்கி தவிக்கும் ஆன்மீக அனுபவங்கள் அனைத்தையும் உங்களுக்கு வழங்குவதுடன் உங்களை பப்பாவிடம் அழைத்துச் செல்லும். ராமநாமமே நம் அனைத்துமாக ஆக வேண்டும். அது நிச்சயமாக பாதுகாப்பாக உங்களை இலக்கை நோக்கி அழைத்துச் செல்ல போதுமான ஆற்றல் கொண்டது.
ராமநாமத்தின் சுவையை பெறுங்கள். பேரன்புமிகு பப்பா நாமத்தின் சுவையை பற்றி அது எப்படி தன்னளவிலேயே வழியும் முடிவுமாக இருக்கிறது என்று அடிக்கடி பேசியும் எழுதியும் இருக்கிறார். தெய்வீக நாமத்தின் சுவையை ஒருமுறை பெற்றுவிட்டால் போதும், நீங்கள் வேறு எதையும் கேட்க விரும்பாத அளவு அது அத்தனை இனிமையானதாக, பேரானந்தம் நிறைந்ததாக இருப்பதை காண்பீர்கள். உலகில் அமைதி நிலவ குரு மந்திரம். போர்கள், சண்டை சச்சரவுகள் அனைத்தையும் நிறுத்துவதற்கான ஒரே அருமருந்து இறைநாமம், குரு மந்திரம்தான். அத்தகைய சூழலில் மந்திரமோ தந்திரமோ பயன்படுவது இல்லை. அதிகபட்சமாக உங்கள் சொந்த பயன்பாட்டிற்கு மட்டுமே நீங்கள் மந்திரத்தையும் தந்திரத்தையும் பின்பற்ற முடியும். ஆனால் குரு மந்திரத்தை ஜபிக்கும் பொழுது நீங்கள் மனித இனம் முழுமைக்குமாக அவ்வாறு செய்கின்றீர்கள். அதன் விளைவாக உங்கள் நாடு உட்பட உலகம் முழுவதும் பயனடைகிறது. குரு மந்திரம் மிகவும் பயனுள்ளது. போரும் மோதலும் இருக்கும் இடத்தில் அதனால் சாந்தியும் அமைதியும் மீட்டுத்தர முடியும். உங்கள் நம்பிக்கையை வலுவானதாக, உறுதியானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். ராமநாமத்தை உங்கள் நாவில் தொடர்ந்து சுமந்திருங்கள். அப்பொழுது எந்த அச்சத்திற்கும் உங்களை நெருங்க தைரியம் இருக்காது. பப்பாவின் மேலும் அவரது நாமத்திலும் நம்பிக்கை வையுங்கள். பப்பாவின் மேல் நம்பிக்கை இல்லை என்பதையே அச்சம் குறிக்கின்றது. உங்கள் நம்பிக்கையை பலப்படுத்தி அதை வலுவானதாக, உறுதியானதாக ஆக்க உங்கள் ராமநாம ஜபம் போதுமானதாக இல்லை என்பதுதான் அதன் பொருள். ராமநாமத்தை உங்கள் நாவில் உறுதியாக சுமந்திருந்தால் பப்பாவின் பாதுகாப்பும் அபயமும் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கிறது என்று முழு நம்பிக்கையுடன் நீங்கள் அச்சமின்றி இருக்கலாம். ராமநாமம் நம்மை இறைவனை இறுக பற்றி கொள்ளச் செய்கின்றது. வெளிப்படையாக தெரியும் ஒரு பொருளை இறுக பற்றி கொள்வதுதான் நம் போக்கு. இங்கே நாம் புறத்தில் இருக்கும் எந்த ஒரு பொருளையோ மனிதரையோ இறுக பற்றி கொள்ளக்கூடாது. நாம் நமக்குள் இருக்கும் பப்பாவை மட்டுமே இறுக பற்றி கொள்ள வேண்டும். முதலடி எடுத்து வைக்கும் குழந்தை தன் முயற்சியில் தள்ளாடுவது போல பப்பாவை நோக்கி நடக்கும் பாதையில் ஆரம்பத்தில் தள்ளாடி நம் கால்கள் பலவீனமாக இருப்பதாக உணரலாம். ஆனால் பப்பாவை உறுதியாக பற்றி கொண்டால் நாம் கூடுதல் வலிமை பெற்று அதன் பின் நாமே நடக்க கற்றுக்கொள்ளலாம். ராமநாமம்தான் நம்மை பப்பாவை நம் குருவாக ஏற்று இறுக பற்றி கொள்ள வைக்கின்றது. தியானத்தை பற்றி மாதாஜி அருளியவை. தியானம் சேவைக்கு வழிவகுக்கின்றது. நீங்கள் முதலில் ராமநாமத்தின் வலுவான அடித்தளத்தை பெற வேண்டும். ராமநாமம் உங்களை தியானத்திற்கு அழைத்து செல்கின்றது. தியானமும் நாமமும் கூடி சேவையை தோற்றுவிக்கும். ஆன்மீக பாதையில் முன்னேற உங்களுக்கு மூன்றும் அவசியமானவை. தியானம் நம்மை எல்லையற்ற தன்மைக்கு கொண்டு செல்கின்றது. நீங்கள் ராமநாமத்தை ஜபித்து கொண்டே இருந்தால் அவசியமான ஆன்மீக அனுபவங்கள் அனைத்தும் தொடரும். நீங்கள் பப்பாவின் எல்லையற்ற தன்மையை, அதாவது மகத்தான வெட்டவெளியை, அறையின் நான்கு சுவர்களுக்கு நடுவே இருக்கும் வெட்டவெளியை, பூமிக்கும் வானுக்கும் இடையே உள்ள வெட்டவெளியை, பரிபூர்ணத்துவத்தை அறிந்துணர்வீர்கள்.
தியானம் இறை தரிசனத்தை பெற வலிமையும் ஆற்றலும் வழங்குகின்றது. நீங்கள் ராமநாமத்தை ஜபித்தால் மட்டும் போதாது, அத்துடன் நீங்கள் பேரன்புமிகு பப்பாவின் தெய்வீக மகிமைகளை ஆழ்ந்து தியானம் செய்யவும் வேண்டும். பப்பா, நீங்கள் எல்லையற்றவர். பப்பா, நீங்கள் எங்கும் நிறைந்தவர். பப்பா, நீங்களே அனைத்தும் அனைத்தையும் கடந்தவர். இது போன்று எப்பொழுதும் உங்கள் மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் செய்யும் ராமநாம ஜபம் அனைத்தும் மேலோட்டமாக மேற்பரப்பில் மட்டுமே இருக்கும். உங்கள் மனம் பப்பாவின் தெய்வீக குணங்களில் ஆழ்ந்திருந்தால் அது நீங்கள் ஜபிக்கும் ராமநாமத்திற்கு வலிமையும் ஆற்றலும் தந்து உங்களை சுற்றி இருக்கும் ஒவ்வொருவரிடமும் பப்பாவை காண உங்களுக்கு உதவும். ஒவ்வொரு எண்ணத்தையும் அவரது தியானமாக கருதுங்கள். சிலருக்கு தியானம் தியானம் மட்டுமே தேர்ந்தெடுக்கப்பட்ட பாதையாக இருக்கிறது. இந்த பாதையில் சென்று அவர்கள் ஆன்மீக பாதையில் அடைய வேண்டிய அனைத்தையும் அடைந்து விடுகின்றனர். சிலருக்கு அது பக்தியாகவும் வேறு சிலருக்கு சேவையாகவும் இருக்கின்றது. ஆனால் என் விஷயத்தில் மூன்றையும் செய்ய பப்பா எனக்கு கற்பித்தார். நானும் உங்கள் அனைவரையும் அதை தான் செய்ய சொல்கிறேன். என் மனதில் எழும் ஒவ்வொரு எண்ணத்தையும் அவரது தியானமாக, நான் செய்யும் ஒவ்வொரு செயலையும் அவரது சேவையாக, நான் பேசும் அனைத்தும் அவரது நாமமாக கருத பப்பா எனக்கு கற்பித்தார். இவ்வாறு இந்த மூன்று பாதைகளின் உன்னத அனுபவத்தை பப்பா எனக்கு வழங்கினார். அனைத்தையும் தழுவியதாக இந்த மூன்று பாதைகளின் மேலான அனுபவம் அமைந்திருந்தது. தியானம் சம்சார பெருங்கடலை கடக்க உதவுகின்றது. கொந்தளிக்கும் நீர்ப்பரப்பை கடக்க உதவும் ஓடத்துடன் நாமத்தை மகான்கள் ஒப்பிடுகின்றனர். தியானம்தான் படகோட்டி, உங்களை மறுகரை சேர்க்கும் ஆற்றல். சேவைதான் சுக்கான். எவரும் தானே ஓடத்தை மறுகரைக்கு நித்தியமான பப்பாவிடம் செலுத்திவிட முடியாது. நீங்கள் ராமநாமம் என்னும் ஓடத்தில் அமர்ந்து சேவை என்னும் சுக்கானை பிடித்து கொண்டு அனைத்தும் குரு தியானம் என்ற படகோட்டியிடம் விட்டுவிடுங்கள். நீங்கள் இலக்கை அடைந்து விடுவீர்கள். இறைவனின் நாமரூபமற்ற தன்மையை தியானித்தல். பப்பா அவரது நிர்குண நிர்விகார ஸ்வரூபத்தை தியானம் செய்ய எனக்கு கற்றுத்தந்தார். உண்மையான ராமதாஸை அடைய நான் விரும்பினால் எந்த ஒரு நாமத்தையோ வடிவத்தையோ தியானம் செய்யாமல் பப்பாவின் நாமமற்ற வடிவமற்ற இயல்பை இறுக பற்றி கொள்ளும்படி என்னை அவர் ஆரம்பத்திலேயே எச்சரித்தார். எனவே என் தியானம் பப்பாவின் நாமமற்ற வடிவமற்ற இயல்பை பற்றியதாகவே இருந்தது. நாமத்துடன் கூடிய தியானம் நான், எனது ஆகியவற்றை குறைக்கின்றது. நாம் தலைமுடியிலிருந்து கால் நகம் வரை இந்த உடலை பற்றிய உணர்வு நிறைந்தவர்களாக இருக்கின்றோம். முழு உடலும் நம்மை கட்டி போடுகிறது. ராமநாமம் மற்றும் குரு தியானத்தின் மூலம் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நான், எனது என்ற உணர்வு மெதுவாக மேலும் மேலும் மெலிந்து கொண்டே வரும். நீங்கள் உங்கள் வீட்டிலே இருந்தாலும் கூட பப்பா இதை நிகழ்த்துவார்.
பிரார்த்தனையை துணையாக கொண்ட உள்நோக்கி பயணம். உள்முகமாக திரும்பி உள்ளே இருக்கும் குருவை பிரார்த்தியுங்கள். ஆதரவுக்கும் அரவணைப்புக்கும் அவனையே நாடுங்கள். அனைத்தும் நீயே, அனைத்தும் உன்னுடையவை, நீயே அனைத்துமாய் அனைத்தையும் கடந்தும் இருப்பவன். அப்படிப்பட்ட கருணாமூர்த்தியே, தயை கூர்ந்து உன்னை என் இதயத்தில் வெளிப்படுத்திக் கொள் என்று கூறுங்கள். இந்த சொற்களை உள்ளார்ந்த நம்பிக்கையுடன் அடிக்கடி திரும்ப திரும்ப கூறுங்கள். உங்கள் குரு ஒருபோதும் தவறாமல் நிச்சயம் தன் ஆதரவை உங்களுக்கு அளிப்பார். உள்நோக்கி பயணத்திற்கு பற்றுதல் இடையூறாக இருக்கின்றது. அஷ்ட பாவங்களால், எட்டு விதமான உணர்வுகளால் ஆபத்துதான் என்று எப்பொழுதும் நினைவில் வையுங்கள். அது உங்களை கீழ்நிலைக்கு இறக்கி விடுகின்றது. எப்பொழுதும் நீங்கள் பப்பா வேண்டும், பப்பா மட்டுமே வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். மோகம் அல்லது பற்றின் காரணமாகத்தான் சாதகனின் உள்நோக்கி பயணம் மந்தமாகின்றது. ஒருவர் அகமுகமாக திரும்புவதை தடுக்கும் மிகப்பெரிய முள் மோகம்தான். பிரார்த்தனை மற்றும் நாமத்தை கொண்டு இந்த முள்ளை அகற்றுங்கள். மோகம் அகற்றப்பட்டே ஆக வேண்டும். நாமத்தின் ஒளியில் மனதை ஒருமுகப்படுத்துங்கள். பப்பா தான் பெற்ற அனுபூதி வழிமுறையை நாமத்தின் ஒளியில் மனதை ஒருமுகப்படுத்துதல், தனிமையை நாடுதல் போன்ற வழிமுறைகளை நமக்கு போதிக்கின்றார். இக்கருத்துக்களை நம் அன்றாட வாழ்வில் கடைபிடிக்க பப்பாவின் அருளையும் பூஜ்ய மாதாஜியின் அருளையும் பூஜ்ய சுவாமி சச்சிதானந்தா அவர்களின் அருளையும் வேண்டி சத்குரு சிந்தனையை நிறைவு செய்வோம். ஓம் ஸ்ரீராம் ஜெய்ராம் ஜெய் ஜெய்ராம்.